அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, திபெத்தை வந்து, அதாவது அவர் தலாய் லாமா 1959ல இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சில வீரர்களுக்கு வந்து பாருங்க, CIA central intelligence agency நிறைய திபெத்தியர்களுக்கு வந்து இராணுவ பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. 1960லயே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிசு பிசுத்து போச்சு, யாருமே சரியா கண்டுக்கல. நிறைய போராட்டம் அடிக்கடி என்ன ஆகும் அப்படின்னாக்கா, திபெத்தியர்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கூடுவாங்க, அங்க ஒரு போராட்டம் வெடிக்கும், ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் நடக்கும், எல்லாம் எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்க. ஆனா ரொம்ப வருத்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னாக்கா, நிறைய திபெத்தியர்கள் வந்து பெட்ரோலை ஊத்திக்கிட்டு செல்ஃப் இமோலேஷன், தன்னைத்தானே எரியூட்டிப்பாங்க, தற்கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. உலகத்தினுடைய பார்வையை தங்கள் பக்கம் ஈர்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. தலாய் லாமா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அவரே ரொம்ப சமயத்துல நொந்து போயிட்டாரு. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. சரி, இப்ப யூஎஸ்க்கு வந்தோம்னாக்கா, யூஎஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாளா வந்து இந்த புகையை ஊதி ஊதி அதை அணைய விடாம பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது திபெத்துக்கு ஃப்ரீடம் கிடைக்கணும் அப்படிங்கிற பத்தி அவங்க எதனால அவங்க செஞ்சாங்கன்னா, சைனா அமெரிக்காவுக்கு எதிரி. அதாவது சைனாவும் ரஷ்யாவும் எதனால எதிரினா அவங்களுடைய கம்யூனிச கொள்கையினால. அமெரிக்காலையும் கம்யூனிசம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் அங்க ஓக் லெப்டிஸ்ட்னு ஒரு கூட்டம் தான் இந்தியாவை அழிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க ரெடியா. ஆனா இந்த கம்யூனிசம் அவங்களுக்கு, சைனா ரஷ்யா கம்யூனிசம் அவங்களுக்கு பிடிக்காது. அது கேபிட்டலிஸ்டிக் கம்யூனிசம். அது இது வந்து இந்த கம்யூனிசம், அது அடக்குமுறை கம்யூனிசம். அந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ள. நான் எல்லாம் அல்டிமேட்லி நான் சொல்றது நீ கேளு, அவ்வளவுதான், அதுதான் முக்கியம். இதுல வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ரீசெண்டா வந்து அவங்களுடைய சபை, அதாவது செனட், காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் தான் வந்து செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல், இது ரெண்டாவது அதிகாரம், மிகப்பெரிய அதிகாரம் உடைய அமைப்பு அது. முதல் அதிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க பிரசிடென்ட் தான், ஜனாதிபதிக்கு தான், joebiden இப்ப இருக்கிறவருக்கு. அந்த காங்கிரஸ்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு பில்லு ஒண்ணு பாஸ் பண்ணிருக்காங்க. அதாவது எழுத்து அதெல்லாம் நிறைய ஆர்குமெண்ட்லாம் ஆயிருக்கு, டிபேட் எல்லாம் பண்ணிருக்காங்க, விவாதங்கள்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுல வந்து ரிப்பப்ளிகன்ஸ், ரெண்டே ரெண்டு பார்ட்டி தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், டெமோக்ராட்டிக் அண்ட் ரிப்பப்ளிக்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கதான் பாருங்க, இந்த திபெத்தை வந்து ஆதரிச்சா யூஎஸ்க்கு எந்த விதத்துல நல்லது அப்படின்னு அவங்க பார்க்கும்போது அது சைனாக்கு எகென்ஸ்ட். இந்த மாதிரிலாம் அலசி பார்க்கிற போது ரெண்டு பார்ட்டியுமே ஜனாதிபதி போட்டிக்கும் மற்ற விஷயத்திலையும் நாட்டுக்குள்ள அமெரிக்காவுக்கு உள்ள அவங்க அடிச்சுக்கிட்டாலும் பொது வெளியில ஒன்னா இருந்து அந்த பில்லை பாஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் ஆச்சரியமான விஷயமா. அது அந்த விஷயத்துல வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ஒற்றுமை ஜாஸ்தி அவங்களுக்குள்ள, இந்த காங்கிரஸுக்குள்ள ஒற்றுமை ஜாஸ்தி. அந்த பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது அதனுடைய இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திபெத் சைனா டிஸ்பியூட் ஆக்ட் அல்லது ரிசால்வ் திபெத் ஆக்ட் அப்படின்னு பேர், அதுக்கு பேரு. இது வந்து காங்கிரஸ் பாஸ் பண்ணியாச்சு, இந்த செனட் அப்படிங்கிற அது பாஸ் பண்ணிடுச்சு. joebiden பிரசிடென்ட்டா இதை வந்து அவர் கையெழுத்து போடணும். அவர் கையெழுத்து போட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது லா ஆயிடும். சரி, லா ஆனா என்னங்க இது பெனிஃபிட் அப்படின்னா, லா ஆனா தான் வந்து அமெரிக்கா வந்து பண உதவி செய்யும். என்ன மாதிரி பண உதவி? ப்ராபகண்டா பண்றதுக்கு, மீட்டிங் போடுறதுக்கு, கான்ஃபரன்ஸ் நடத்துறதுக்கு, பல டெலிகேஷன் வந்துட்டு போறதுக்கு, திபெத்தியர்கள் அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு, அந்த யூனிவர்சிட்டியில கான்ஃபரன்ஸ் போடுறதுக்கு, பரப்புரை செய்யறதுக்கு, பல விதமான ஊடகங்கள் அதை எடுத்து பரப்புரை செய்யறதுக்கு, இதுக்கான பண தேவை இருக்கு இல்லையா, அதை வந்து அமெரிக்க அரசு லாவா ஆயிடுச்சுன்னா கொடுக்கும். எப்படி வந்து இப்போ யுக்ரைனுக்கு கொடுக்குறாங்க, இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இதுக்கும் கொடுப்பாங்க. இவங்க எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, திபெத்தை வந்து சைனாவினுடைய கையிலிருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதனுடைய பிடியிலிருந்து விடுவிக்கிறதுக்காக இதை செய்கிறாங்க. இதுல வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க புஷ், ஜார்ஜ் புஷ், அதுக்கப்புறம் வந்து பில் கிளின்டன், ஒபாமா, இவங்க எல்லாரும் போய் தலாய் லாமாவை பார்த்துருக்காங்க, விசிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்ல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் போய் தலாய் லாமாவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கு. சரி, இப்ப யூஎஸ் வந்து என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு குழுவா அனுப்பியிருக்காங்க. 7 பேர் கொண்ட குழு. யூஎஸ்ல முன்னாடியே ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து தான் G7 மாநாட்டில் இப்ப இத்தாலியில நடந்ததுல இந்த மாசம் 13ல இருந்து 13, 14, 15 ஜூன் மாசம் நடந்ததுல கனடா அதிபர் பிரசிடென்ட் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காரு, இந்த திபெத்தினுடைய இஷ்யூ எடுத்து அதை பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவங்களுக்கு வந்து ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் கொடுக்கணும், அது இது நிறைய பேசியிருக்காரு. அவர் பேசின உடனே அமெரிக்கா தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து உடனே இங்க வந்திருக்காங்க 7 பேர் கொண்ட. அதுல வந்து யாரு முக்கியமா அப்படின்னா நான்சி பெலோசி அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து முன்னாள் அமெரிக்க சபையின் ஸ்பீக்கர். ஓகே, அவங்க வந்திருக்காங்க. அவங்க கூட வேற யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா, Republican chair of US House of Foreign Affairs Committee Michael McCaul அப்படிங்கிறவர். இவங்க 2 பேரும் மெயின், நான்சி பெலோசி, மிக்கைல் மெக்கால். இவங்க வந்து ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டியோட சேர் அவர் வந்திருக்காங்க. இதை தவிர குழு மெம்பர்ல யார் யாருன்னா Mariannette Miller, Gregory Meeks, Nicole Malliotakis, Jim McGovern. கடைசியா சொல்ல போற ரொம்ப கவனமா கேட்டுங்க, அமி பேரா. இவரை பத்தி நிறைய சொல்ல போறோம். இவரையும் இந்த குழுல வராத இன்னொரு லேடி இருக்காங்க, பிரமீலா ஜெயபால் அப்படின்னு இருக்காங்க. இவங்களை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். இவங்க எல்லாம் இந்த குழுல வந்திருக்காங்க. இதுல வந்து இந்த மிக்கால் மெக்கால் இருக்கார்ல, அவர் ரொம்ப கடுமையா சைனா விமர்சிச்சு திபெத் இந்த வருஷம் ஃப்ரீடம் கொடுத்தே ஆகணும், அமெரிக்கா போர்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணாத அளவுக்கு போயிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு. நான்சி பெலோசி வந்து என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, போய் தலாய் லாமா பார்த்துருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. வந்துட்டு வெளியில வந்து ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்ல சைனீஸ் பிரசிடென்ட் she ஜின்பிங்கை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு மனிதனா, நீ மனிதன், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ இறந்துட்டு போயிடுவ. ஆனா dalai lama அப்படிங்கிறது வந்து ஒரு பிலாசபி, வேர்ல்டுலயே ஒரு உன்னதமான தத்துவம். அது என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். நீ அழிஞ்சு போயிடுவ, அது அழியாது. dalai lama அழிய மாட்டார், அவருடைய புகழ் என்னைக்கும் ஓங்கி நிற்கும். இந்த மாதிரி எல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. நல்லா கலப்பி விடும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது dalai lama வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா இவங்களெல்லாம் மீட் பண்ணி பார்த்துருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி சைனாவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்ல, அவர் வந்து லீவ் அப்படின்னு பேரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து திபெத்துக்கு இண்டிபெண்டன்ஸை பத்தி பேசவே கூடாது, அது வந்து சைனாவினுடைய ஒரு பகுதி, முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து தலாய் லாமாவை நீங்க போய் பார்க்கவே கூடாது, ஏன்னா அவர் நாடு கடத்தப்பட்ட பிரிவினைவாதி, அவர் வந்து ஒரு அறிவிக்கப்பட்ட பிரிவினைவாதி, நாட்டுல சைனாவின் நாட்டுக்குள்ள கலகம் விளைவிக்கிற கலகக்காரர். அதனால சைனா தன்னுடைய இறையாண்மைக்கு எதெல்லாம் நல்லதோ, தன்னுடைய நாட்டுக்கு எதெல்லாம் நல்லதோ அதற்கான தீவிரமான நடவடிக்கைகள்ல ஈடுபடும். நீங்க வந்து ஜோ பைடனுக்கு நாங்க எச்சரிக்கை கொடுக்குறோம், இந்த லாவை நீங்க பாஸ் பண்ணக்கூடாது, அனுமதிக்க கூடாது, கையெழுத்து போடக்கூடாது. நீங்க வந்து சைனாவுக்கு ஆதரவான நிலை தான் எடுக்கணும். பிரிவினைவாதத்தை பேசுறதோ, பிரிவினை உண்டாக்குற அவர் தலாய் லாமாவுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கறதோ முற்றிலுமே நாங்க எதிர்க்கிறோம், இது சரியும் கிடையாது அப்படி இப்படின்னு நிறைய பேசி இது பண்ணி வச்சிருக்காங்க. பயங்கர கடுப்புல இருக்காங்க, எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸோ இதுல வந்து யூஎஸ் எதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தைவான், திபெத் இரண்டையுமே அமெரிக்கா தன் கையில் எடுக்க என்ன காரணம்? உண்மையிலேயே திபெத்துக்கு அமெரிக்கா உதவ போகுதா, இல்ல இந்தியாவுக்கு செக் வைக்க போகுதான்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.